நமது வெற்றியாளர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய நாட்டுப்புறவியல்ல சமூக பழக்க வழக்கங்கள் சமயத்தின் தோற்றம் குறித்து பார்க்க இருக்கிறோம். இந்த சேனல் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் போடக்கூடிய வீடியோக்கள்லாம் உடனே உடனே உங்களுக்கு என்ன செய்யும், கிடைக்கும். சமயத்தின் தோற்றத்தையும் வளர்ச்சியையும் பற்றி விளக்க வந்த எட்வர்ட் பர்னட் டைலர் அப்படிங்கிற ஒரு மானுடவியலாளர். இவர் வந்து ஆவியம் இகன் கொடுத்துருக்க ஆவியம் என்ற கொள்கை இவருடைய கொள்கை. அவருடைய கால காலகட்டத்தில் இது வந்து செல்வாக்கு பெற்றிருந்த சார்லஸ் ராபர்ட் டார்வின் படிம மலர்ச்சி கொள்கைக்கும் ஹெர்பர்ட் ஸ்பென்சரின் கொள்கைக்கும் ஏற்ப இக்கொள்கை என்ன செஞ்சிருக்கிறது, அமைந்திருக்கிறது. அந்த இதை அடிப்படையாக வைத்து இயற்கை உலகும் சமூக உலகமும் எளிய வடிவங்களினின்று சிக்கலான வடிவங்களுக்கு வளர்ந்து சென்றன அப்படின்னு என்ன செய்றாரு, கருதுறாரு. அடுத்து பார்த்தோன்னா சமயத்தின் தொடக்க கால வடிவில் மனிதன் பல்வேறு ஆவிகளையும் கருத்தில் கொண்டிருந்தான் அப்படின்னு டைலர் வந்து என்ன செய்றாரு, நினைக்கிறாரு. குறிப்பு பார்த்துக்கோங்க, சமயத்தின் தொடக்க கால வடிவில் மனிதன் பல்வேறு ஆவிகளையும் கருத்தில் கொண்டிருந்தான்னு டைலர் நினைக்கிறாரு. மனித பண்பாட்டினுடைய தொடக்கத்துல நாத்திகம் தான் இருந்தது என்ற ஸ்பென்சரின் கருத்திற்கு மாறுபட்டவர் டைலர். அப்ப தொடக்க காலத்துல நாத்திகம் இருந்தது அப்படிங்கிற கருத்தை சொன்னது யாருன்னா ஸ்பென்சர். அவருடைய கருத்திற்கு மாறுபட்டவர் யாருன்னா டைலர். அந்த இருவரும் படிமலர்ச்சி அப்படிங்கிற கருத்தாக்கத்தினரே. இன்றைய ஆய்வில் ஆய்வி ஆவியம் சிறப்பிடம் பெறவில்லை. மூன்று காரணங்களுக்காக இன்று இது வந்து என்ன செய்யப்படுகிறது, ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. முதலாவதாக டைலருடைய கோட்பாடு நூறு ஆண்டுகளாக ஆராய்ச்சியில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. அடுத்து பார்த்தோம்னா அது ஒரு அதிகாரப்பூர்வமான கோட்பாடு போல சில வட்டாரங்களில் கருதப்படுகிறது. ரெண்டாவது, சமயத்தை பற்றி அறிவுபூர்வமான வரலாறு முழுவதிலும் தாக்கம் செலுத்திய கோட்பாடுகள் அளிக்கப்பட்ட இருபதாம் நூற்றாண்டு பெயர் போல ஆவியியம் காணப்பட்டது. மூன்றாவதாக ஆவியியம் தோற்றம் பற்றி பத்தொன்பதாம் நூற்றாண்டு. இப்போ இந்த ஆவியியம் இந்த கருத்து நமக்கு தேவையானா இது வந்து சமய கருத்துக்கள் அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. அதனால அதுக்கு முன்னுரையாக கொடுத்ததுனால இந்த செய்திகள் இங்கே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நம்ம பார்ப்போம் நாட்டார் சமயம். இன்று தமிழகத்தில் வழக்கத்தில் இருக்கக்கூடிய சமயங்களும் சமய கடவுளர்களும் திடீர்னு உருவாகலை. இவற்றிற்கு வந்து ஒரு பரிணாம வளர்ச்சி இருக்குது. இந்த பரிணாம வளர்ச்சியின் உச்ச நிலையில தான் இன்று நாம் காணக்கூடிய நிறுவன ரீதியான சமயங்களும் அச்சமயங்களில் இடம்பெறும் எல்லாம் வல்ல தெய்வங்களும் தோன்றியுள்ளன. அதே நேரத்தில் பரிணாம வளர்ச்சி போக்கின் பல்வேறு கட்டங்களில் உருவான நம்பிக்கைகளும் கடவுளர்களும் நம் வாழ்வில் இன்றும் இடம்பெற்றுள்ளமை கண்கூடாக இருக்கிறது. இதுதான் நாட்டார் சமயமாக நமக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, காட்சியளிக்கிறது.
தமிழக நாட்டார் தமிழக நாட்டார் சமய நெறியானது இறந்தோர் வழிபாடு, இது ஆவி வழிபாடு ஆவி வழிபாடு, மர வழிபாடு, விலங்கு வழிபாடு, புனித பொருள் வழிபாடு, மனித விலங்குருவ கற்பனை வழிபாடு என்று பல்வேறு வழிபாடுகளை கொண்டுள்ளது. இவற்றுள் இறந்தோர் வழிபாடு தமிழகத்தின் நாட்டார் சமய வழிபாட்டில் முக்கியமாக இருக்கிறது. ஆமாம், நம்மளுடைய சங்க இலக்கியங்களே நம்ம பார்த்தோம்னா அங்கே நடுகள் நட்டு இறந்தவர்களை வந்து என்ன செய்யறது, வணக்கம் செலுத்தக்கூடிய அந்த மரபு இருக்கத்தான் செய்கிறது. அடுத்து நாட்டார் நம்பிக்கைகளும் பழக்க வழக்கங்களும். நாட்டுப்புற நம்பிக்கைகள் அப்படிங்கிற ஒரு தொகுப்பை யாருன்னா தமிழவன் என்ற எஸ் கார்லோஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வெளியிட்டிருக்கிறார். என்னது? நாட்டுப்புற நம்பிக்கைகள். இவரை முதன் முதலில் நாட்டார் நம்பிக்கைகளை தொகுத்து வெளியிட்டவர். அப்போ முதன் முதலில் நாட்டார் நம்பிக்கைகளை தொகுத்து வெளியிட்டவர் யார் அப்படின்னா தமிழவன் அப்படின்னு சொல்லலாம். அவரை தான் எஸ் கார்லோஸ் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறோம் சொல்கிறோம். இந்த தொகுப்புல தமிழர்களுடைய ஆயிரத்தி இருபத்தி ஐந்து நம்பிக்கைகள் அடங்கியிருக்கிறது. அப்போ தமிழவன் வெளியிட்டுள்ள நாட்டுப்புற நம்பிக்கைகள் அப்படிங்கிறதுல எத்தனை நம்பிக்கைகள் இடம்பெற்றிருக்கிறதுனா ஆயிரத்து இருபத்தி ஐந்து. இப்போ கார்லோஸ் தொகுத்த இந்த நாட்டுப்புற நம்பிக்கைகளை மு சண்முகம் பிள்ளை அவர்கள் மு சண்முகம் பிள்ளை அவர்களும் ஏ இ கிளாஸ் அவர்களும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வகைப்படுத்தியிருக்கிறாங்க. அப்போ நாட்டுப்புற நம்பிக்கைகளை தமிழில் கொண்டு தொகுத்தவர் யாருன்னா தமிழவன். அவருடைய தொகுப்பில் எவ்வளவு இருக்குன்னா ஆயிரத்தி இருபத்தி ஐந்து நம்பிக்கைகள் இடம்பெற்றிருக்கிறது. அதை ஆங்கிலத்தில் மு சண்முகம் பிள்ளை அவர்களும் ஏ இ கிளாஸ் அவர்களும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வகைப்படுத்தியுள்ளனர். இப்போ தமிழருடைய நம்பிக்கையை பற்றி மேலை நாட்டார் அறிந்து கொள்ள இந்த நூல் அதிகமாகவே என்ன செய்கிறது, பயன்படுகிறது. அடுத்து பாருங்க, க காந்தி அப்படிங்கிறவர் தமிழர் பழக்க வழக்கங்களும் நம்பிக்கைகளும் அப்படிங்கிற ஒரு நூலில் சங்க இலக்கியங்களில் காணப்படக்கூடிய பழக்க வழக்கங்களையும் நம்பிக்கைகளையும் தொகுத்தும் வகுத்தும் நன்கு ஆராய்ந்திருக்கிறார். அப்போ தமிழர் பழக்க வழக்கங்களையும் நம்பிக்கைகளும் அப்படிங்கிறத சங்க இலக்கியத்துக்கு போய் அந்த சங்க இலக்கிய நூல்களில் இருக்கக்கூடியதை வைத்து ஆராய்ந்தவர் யாருன்னா க காந்தி. இப்போ க கா சாந்தி, காந்தி வேற சாந்தி வேற, கா சாந்தி அவர்கள் முதுநிலை டாக்டர் பட்ட ஆய்விற்கு நாட்டுப்புற வழக்கங்கள் அப்படிங்கிறத குறித்து விரிவாக ஆராயிறாங்க. அடுத்து பாருங்க, சங்ககால நிமித்தங்கள் பற்றி சுசீலா கோபாலகிருஷ்ணன் அவர்கள் நன்கு ஆராய்ந்துள்ளார். அப்புறம் தென்னிந்திய வழக்கங்கள் தென்னிந்திய வழக்கங்கள் பற்றி ஜெகதீஷ் ஐயர் அவரும் கந்தகிரிதாசன் என்பவர் நிமித்தங்கள் பற்றியும் கூறியிருக்கிறார். அதுக்கப்புறம் தர்ஸ்டன் அவர்கள் படைத்த மூன்று நூல்கள் மூலம் தென்னிந்திய பழங்குடி மற்றும் சாதியினர்களினுடைய பழக்க வழக்கங்களை பற்றி நிறைய அறியலாம். அடுத்து பாருங்க, பி நாராயணன் என்பவர் நாட்டுப்புற நம்பிக்கைகள் அப்படிங்கிற பெயர்ல நூலை என்ன செய்றாரு, எழுதுறாரு. ஏற்கனவே தமிழவன் வந்து நாட்டுப்புற நம்பிக்கைகள் அப்படிங்கிறதுல தான் என்ன செஞ்சிருக்கிறாரு, அந்த இது எல்லாத்தையும் தொகுக்கிறாரு. இவர் நூலா என்ன செஞ்சிருக்கிறாரு, எழுதியிருக்கிறார். அடுத்து வ வழிபாட்டு முறைகள் பாருங்க. ஒயிட் ஹெட் அவர்களும் எல்மோர் அவர்களும் தென்னிந்தியாவில் நாட்டுப்புற தெய்வங்களை வழிபடும் முறைகளை பற்றி நன்கு ஆராய்றாங்க. எங்க தென்னிந்தியாவில் நாட்டுப்புற தெய்வங்களை வழிபடக்கூடிய முறைகளை பற்றி நன்கு ஆராய்ந்தது யாருன்னா ஒயிட் ஹெட் எல்மோர்.
பிஎல் பிஎல் சாமி என்பவர் இலக்கியத்தில் தாய் தெய்வ வழிபாட்டை பற்றி நன்கு ஆராய் ஆராய்ந்திருக்கிறார். அப்போ தாய் இலக்கியத்தில் தாய் தெய்வத்தை பற்றி ஆராய்ந்தவர் யாருன்னா பிஎல் சாமி. திருநெல்வேலி மாவட்டத்தில் சிறு தெய்வங்களை பற்றி ஆராய்ந்துள்ளார். மு அருணாசலம் அவர்களும் அ மு பரம சிவானந்தம் அவர்களும் தமிழ்நாட்டு விழாக்களை பற்றி எழுதியுள்ளனர். அடுத்து நாட்டார் வழிபாடு. தமிழகம் எங்கும் வாழும் மக்கள் ஒரே பண்பாட்டை சார்ந்தவங்களா கிடையாது. ஒரு மொழி பேசுகிறாங்கன்னா அதுவும் கிடையாது, ஒரே தன்மையினர் கிடையாது, ஒரே ஜாதி கிடையாது. அந்த ஜாதியிலையும் பார்த்தோன்னா உட்பிரிவுகள் நிறைய என்ன செய்து இருக்கு. அப்போ ஒரு குழுவை சார்ந்தோர் ஒரே ஒரு தெய்வத்தை வழிபடுவோரும் அல்ல, ஒரு தெய்வம் தமிழகம் எங்கும் ஒரே மாதிரி வழிபடுவதும் கிடையாது. இப்போ இதில் சில தெய்வங்கள் சில இடங்களில் சிறப்பாக வழிபடப்படும். பாருங்க, சுடலை மாடனும் இசக்கி அம்மனும் தென் மாவட்டங்களில் வழிபடப்படுவன. ஐயனாரும் கருப்பண்ணசாமியும் மதுரை முகவை மாவட்டங்களில் சிறப்பிடம் பெறுவன. திரௌபதி, அங்காள பரமேஸ்வரி, கூத்தாண்டவர் தமிழகத்தில் வட மாவட்டங்களில் பெரிதும் போற்றப்படுகின்றன. இத்தகைய தெய்வங்கள் பற்றிய ஆய்வை நாட்டார் வழிபாடுகள் அப்படின்னு என்ன செய்யலாம், சொல்லப்படுகிறது. இப்போ இந்த இது வந்து குறிப்பாக பார்த்துக்கோங்க. தென் மாவட்டங்களில் அந்த சுடலை மாடன், இசக்கி அம்மன். அடுத்து மதுரை முகவை பகுதிகளில் ம எனது ஐயனாரும் கருப்பண்ணசாமி. அடுத்து அங்காள பரமேஸ்வரி, திரௌபதி, கூத்தாண்டவர் இவங்கெல்லாம் வட மாவட்டங்களில். அடுத்து வழிபாட்டின் செயல்பாடுகள். நிகழ்த்துனர்களையும் குறிப்பிட்ட வழிபாட்டு சடங்குகளையும் ஆராய்ந்த பின்னர் சமயங்களின் செயல்பாடுகளாக பின்வருவனவற்றை குறிப்பிடலாம். அந்தோணி வாலஸ் அந்தோணி வாலஸ் இயற்கையை கட்டுப்படுத்த, மக்களை நோய்வாய்ப்படுத்த, நோய் நீக்கி நலம் பெற, மானுட நடத்தைகளை ஒருங்கமைக்க, உள நோய்களை நீக்க, சமூகத்திற்கு மறுமலர்ச்சியூட்ட வழிபாடுகள் என்ன செய்கிறது, செய்யப்படுகிறது. என்ன காரணம்? அப்போ வழிபாடுகள் செய்வதற்கான காரணங்கள் என்னென்ன கூறான்னு பார்த்துக்கோங்க. இயற்கையை முதல்ல கட்டுப்படுத்த, அதுக்கப்புறம் மக்கள் வந்து நோய்வாய்ப்படுத்த, மக்களை நோய்வாய்ப்படுத்த, நோய் நீக்கி நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய மக்கள் நோய் நீங்கி நலம் பெற, அப்புறம் மானுட நடத்தைகள் ஒருங்கமைக்க, உள நோய்கள் நீங்க, சமூகத்தில் மறுமலர்ச்சி ஊட்ட, இந்த காரணங்களுக்காக இந்த வழிபாடுகள் என்ன செய்யப்படுகிறது, கொண்டாடப்படுகிறது. அப்புறம் பெருந்தெய்வம் சிறு தெய்வ வழிபாடுகள். இப்போ நாட்டுப்புற மக்கள் பெருந்தெய்வ சிறுதெய்வ வழிபாட்டு, நாட்டுப்புற தெய்வங்களுக்குரிய வழிபாட்டு முறைகளில் பெரிதும் வேறுபாடுகள் பெரும்பாலும் பார்க்கறதில்ல. இல்லை எஸ்மன் எஸ்மன் மலைவாழ் மக்களின் மதம் ஒரு பக்கமும் இந்து மதம் மறுமுனையுமாக இருப்பதை இருப்பதாக கருதுவதோடு நாட்டுப்புற தெய்வ வழிபாடு இவ்வுரு இவ்விரு முனைகளுக்குள்ளும் அடங்குவதாக கூறுகிறார். எஸ்மன் எதெல்லாம் சொல்றாருன்னா, மலைவாழ் மக்களுடைய மதம் ஒரு பக்கம், இந்து மதம் மறுமுனையாக இருக்கும் பொழுது நாட்டுப்புற தெய்வ வழிபாடு இந்த ரெண்டு முனைகளுக்குள்ளும் அடங்குவதாக இருக்கிறது. நாட்டுப்புற தெய்வ வழிபாடும் இந்து மத வழிபாடும் இணையும் போது சில மாற்றங்கள் நிகழ்கின்றன. அது மட்டும் இல்லாம நாட்டுப்புற தெய்வ வழிபாடு பற்பல படிகளை கொண்டது. அவற்றை பிரித்து பிரித்து காண்பது மிகவும் கடினமாக உள்ளது. மேலோட்டமாக பார்க்கும்போது அது ஒரு வழிபாடோ கொண்டாட்டமோ இந்து மதத்தை சார்ந்ததாக காணப்படினும் நுண்ணோக்கி ஆராய்ந்தால் அந்த வழிபாடு வந்து இந்து மதத்தினின்று தனித்துவம் பெற்றதாக தெரிகிறது.
இப்போ பொதுவாக பார்த்தோன்னா தெய்வ வழிபாட்டுனா எத்தனை வகையாக பகுக்கலாம் அப்படின்னா இரண்டாக பகுக்கலாம். அதுதான் சிறு பெருதெய்வ வழிபாடு, சிறு தெய்வ வழிபாடு. இதில் சிவன், திருமால், ராமர், கிருஷ்ணன், பார்வதி, சரஸ்வதி, லட்சுமி போன்ற தெய்வ வழிபாட்டினை பெருந்தெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்கிறாங்க. மாரி, காளி, வீரன், பிடாரி, ஐயனார், முனீஸ்வரன் முதல் தெய்வ வழிபாட்டினை சிறு தெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இதில் வந்து கூற்று காரணம் கொடுத்து நம்மகிட்ட வந்து என்ன செய்யலாம், கேள்விகள் கேட்கலாம். இந்த தெய்வங்கள் சிறு தெய்வம், பெருந்தெய்வம் அப்படிங்கிறத கொடுத்து நம்ம கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. சரி, அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இயற்கை வழிபாட்டில் ஆரம்பித்த வழிபாடு காலப்போக்கில் சிறு தெய்வ வழிபாடாக என்ன செய்கிறது, மாறுகிறது. அதுக்கப்புறம் நிகழ்த்து கலைகள், நாட்டுப்புற நிகழ்த்து கலைகளை பற்றி சிந்தனை தமிழகத்தில் ஐம்பதுகளில் தோன்றியிருக்கு. வே ராமலிங்கம் பிள்ளை வே ராமலிங்கம் பிள்ளை கலைமகள் இதழில் தெருக்கூத்து தந்த தெய்வ பிரசாதம் என்ற தலைப்பில் எழுதிய கட்டுரையே தமிழக நாட்டுப்புற நிகழ்த்து கலைகளை பற்றிய முதல் பதிவாக காணப்படுகிறது. முக்கியமான குறிப்பு பாருங்க, வே ராமலிங்கம் பிள்ளை எந்த இதழில் அப்படின்னா கலைமகள் இதழில் தெருக்கூத்து தந்த தெய்வ பிரசாதம் அப்படிங்கிற தலைப்பில் எழுதின கட்டுரை. இதுதான் முதன் முதல்ல நிகழ்த்து கலைகளை பற்றிய முதல் பதிவாக காணப்படுகிறது. அப்புறம் இதே காலகட்டத்தில் வாழ்ந்த கிருஷ்ணசாமி அப்படிங்கிறவர் கிருஷ்ணசாமி அப்படிங்கிறவர் மகாதி ராவ் சாஹிப்பை பதிப்பாசிரியராக கொண்டு வெளியிடப்பட்ட பின்னல் கோலாட்டம் என்ற நூல் நிகழ்த்துதல் பற்றி விவரமாக கூறுகிறது. கலைப்பேரை பாருங்க, பின்னல் கோலாட்டம். அதுக்கப்புறம் வி சி கந்தையாவினுடைய மட்டக்களப்பு நாட்டுக்கூத்துகள், நா வானமாமலையின் சின்னத்தம்பி வில்லுப்பாட்டு முதலானவை பாடங்கள் பற்றியவையே. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஜே திலகரி மொழிபெயர்த்து மஞ்சரியில் வெளிவந்த பாவை கூத்து. ஜே திலகரி இவர் வெளியிட்ட மஞ்ச மஞ்சரியில் ஜே திலகரி அப்படிங்கிற ஒரு பாவை கூத்து அப்படிங்கிற நிகழ்த்து கலையை பற்றிய கட்டுரை எழுதுகிறார். தமிழ் அறிஞர்களுடைய நிகழ்த்து கலைகளை பற்றி சிந்திப்பதற்கு கபில வத்ஸ்யான் கபில வத்ஸ்யாயன், சச்சிதானந்த வத்ஸ்யாயன் ஆகிய இருவரும் வெளியிட்ட இந்திய கிராமிய நடனங்கள் என்ற நூல் காரணமாக இருந்திருக்க வேண்டும். அதற்கு வாய்ப்பும் இருக்கு. அப்புறம் அப்பாஸ் என்பவரால் தமிழில் அது மொழிபெயர்க்கப்பட்டு வெளிவந்தது. எது அப்படின்னா இந்திய கிராமிய நடனங்கள் அப்படிங்கிற நூல் அடுத்து அப்பாஸ் என்பவரால் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டது. இப்போ நிகழ்த்து கலைகளுடைய வகைகள். இப்போ நிகழ்த்து கலைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நிறைய வகைப்பாடுகள் அங்கே இருக்குது. தரவுகளையும் நோக்கங்களையும் அடிப்படையாக கொண்டு அது மாறுபடுகிறது. முதல்ல பேராசிரியர் ஏ என் பெருமாள் அப்படிங்கிறவர் கலந்து கொள்ளும் கலைஞர்களின் எண்ணிக்கையை அடிப்படையாக கொண்டு தனியார் கலை, குழுவினர் கலை என்றும், கலந்து கொள்ளும் கலைஞர்களின் பால் அடிப்படையில் ஆடவர் கலை, மகளிர் கலை என்றும், அப்புறம் ஆடவர் மகளிர் என்றும், நிகழ்த்தப்படும் காலம், சூழல், நோக்கம் இதை அடிப்படையாக கொண்டு சமூகம் சார் கலைகள், சமயம் சார் கலைகள் என பலவாறாக பிரிக்கப்படுகிறது அப்படின்னு கூறிவிட்டு கலைகளை வகைப்படுத்துவது சிக்கலானது அப்படின்னும் சொல்றாரு. யாரு கலைகளை வகைப்படுத்துவது சிக்கலானது அப்படின்னு சொன்னது யாருன்னா ஏ என் பெருமாள் அப்படிங்கிறவர். இப்போ அவரே தான் இந்த பால் அடிப்படையில் அது மூன்று வகைப்படும், குழு அடிப்படையில் தனியார் குழுவினர் அப்படின்னு சொல்லி அது எண்ணிக்கை அடிப்படையில் அது இரண்டு வகைப்படும். அதுக்கப்புறம் கால சூழல், நோக்கம் இந்த அடிப்படையில் அடிப்படையாக கொண்டு சமூகம் சார் கலைகள், சமயம் சார் கலைகள்னு வரும். அதனால் கலைகளை வகைப்படுத்துவது சிக்கலானது அப்படிங்கிற கருத்தை சொல்லி அவர் என்ன செய்றாரு, முடிக்கிறார். அடுத்து நிகழ்த்து கலைகள், நாட்டுப்புற இசை நிகழ்ச்சிகள், ஆற்ற ஆட்டங்கள் என்று இருபெரும் பிரிவுகளாக வகைப்படுத்தப்படுகிறது. முதலாவது பிரிவில், அதாவது நாட்டுப்புற இசை நிகழ்ச்சிகளில் கருவி இசை நிகழ்ச்சிகளும் குரல் இசை நிகழ்ச்சிகளும் மிக சுருக்கமாக விளக்கப்படுகின்றது. ஆட்டங்கள் எனும் இரண்டாவது பிரிவில் விளக்கப்பட்டுள்ளது. அடுத்து பார்த்தோன்னா தமிழகத்துல மரபு வழிபட்ட ஏராளமான இசைக்கருவிகள் பயன்பாட்டில் இருக்கு. நடக்கும் அல்லது நடக்க போகும் நிகழ்ச்சிகளை அறிவிப்பையாக சில கருவிகள் பயன்படுத்தப்படுகிறது. அடுத்து மன நிகழ்ச்சி போன்ற வாழ்வியல் நிகழ்ச்சியில் வாசிக்கப்படும் மங்கள இசை அந்நிகழ்ச்சி நடக்கப் போவதை அறிவிப்பதோடு அந்நிகழ்ச்சியின் பல்வேறு நிலைகளில் துணையாகவும் செயல்படுகிறது. கோயில் நிகழ்ச்சியில் வாசிக்கப்படும் இசைக்கருவிகளும் அத்தகைய பணிகளையே செய்கிறது. இப்போ இறப்பு அது போன்ற நிகழ்ச்சிகளில் பார்த்தோம் அப்படின்னா பயன்படுத்தக்கூடிய இசைக்கருவிகள் இதற்கு விதிவிலக்கல். சில நேரங்களில் பார்த்தோன்னா ஒரே இசைக்கருவி வழிபாட்டிலையும் பயன்படுத்தப்படும், இறப்பிலும் பயன்படுத்தப்படும். ஆனால் அது இசைக்கக்கூடிய இசை முறைகள் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றாக இருக்கும். சான்றாக பாறையை என்ன செய்யலாம், பறையை சொல்லலாம். பறை இசைக்கருவி இருக்கு இல்லையா, அதை சொல்லலாம். ஆனால் இசைக்கப்படும் முறையால் நடப்பது வழிபாடா இறப்பு சடங்கா அப்படிங்கிறத நம்மளால என்ன செய்ய முடியும், அறிந்து கொள்ள முடியும். அடுத்து குரல் இசை நிகழ்ச்சிகள் பாரம்பரியமாக நிகழ்த்தப்பட்டு வருகின்ற வில்லுப்பாட்டு, உடுக்கை அடிப்பாட்டு, பாரதம் படித்தல், அடுத்து இல இலாவணி, கதா கலாட்சேபம், கதை படித்தல் என்ற பல நிலைகளிலும் இந்த குரல் இசை நிகழ்ச்சிகள் நிகழ்த்தப்படுகிறது. ஆட்டங்கள் ஆட்டங்கள் அப்படிங்கிறது இரண்டாவது பிரிவாக அங்கே சொல்லப்படுது. அதில் கருவி இசை ஆட்டங்களும் இருக்கிறது. கருவி இசைக்கேற்ப ஒருவரோ பலரோ ஒப்பனையுடன் ஆடும் ஆட்டங்கள் இவ்வகையில் அடக்கப்படுகிறது. கரகாட்டம், காவலி காவடி ஆட்டம், பொய்க்கால் குதிரை ஆட்டம், மாடு ஆட்டம், மயிலாட்டம், கரடி ஆட்டம், வழி ஆட்டம், புலிவேடம், தப்பாட்டம், காளிதிரு நடனம், கொக்களிக்கட்டை ஆட்டம், வீரபத்ர சுவாமி ஆட்டம், தேவராட்டம், சேவை ஆட்டம், இதெல்லாம் இந்த வகையில் என்ன செய்கிறது, அடங்குகிறது. அதுக்கப்புறம் பாட்டு ஆட்டங்கள் கருவி இசையோடு பாடல்கள் பாடிக்கொண்டு அல்லது பிறர் பாடும் பாடல்களுக்கு ஏற்ப ஆடும் ஆட்டங்கள் இவ்வகையில் அடங்கப்படுகின்றது. குறவன் குறத்தி ஆட்டம், பாம்பு ஆட்டம், பாம்பு நடனம், இப்படி பல. அதுக்கப்புறம் கை சிலம்பாட்டம், உரியடி, மயான கொள்கை, கோணங்கி ஆட்டம் முதலிய வகை இந்த வகையில் என்ன செய்யும், பாடல்கள் பாடி ஆடக்கூடிய வகைகளில் அடங்கும். அடுத்து அரங்க கலைகள் மரபு வழியாக வழங்கி வரும் ஏதேனும் ஒரு கதையை அடிப்படையாக வைத்து அக்கதை பாத்திரங்களாக வேடம் புனைந்து கொண்டு கருவி இசையின் துணையுடன் ஆடியும் பாடியும் பேசியும் நடித்தும் அரங்கத்தையே அதிர வைக்கும் கலை தான் அந்த அரங்க கலைகள்னு சொல்லலாம். இப்போ இதில் குறிப்பாக தெருக்கூத்து, கணியன் கணியான் கூத்து, பகல் வேடம் முதலான கலைகளை அடக்கலாம். மனிதனால் ஆட்டுவிக்கப்படும் பாவை கூத்தும் இந்த பிரிவிலே என்ன செய்யப்படும் வருகிறது. அடுத்து கதை கூறல். பல்வேறு இசைக்கருவிகள் துணையுடன் பாடலா வசனமா மக்கள் முன் கதை கூறும் வழக்கம் தமிழகத்தில் காணப்படுகிறது. வில்லுப்பாட்டு, உடுக்கை நிகழ்ச்சி, இலாவணி முதலானவை இவ்வகையில் அடங்கும். தொடர்ந்து வரும் பகுதியை வந்து நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி.